வணக்கம். இன்னைக்கு day 16, 16. ஆக்சுவலாக அது நேற்று வீடியோ போட வந்து மிஸ் பண்ணிட்டேன். அதனால் அந்த வீடியோ இன்னைக்கு காலைல போடுறேன். இன்றைக்கான வீடியோ இன்றைக்கி ஈவினிங் போடுறேன், ஓகேங்களா? ஸோ நேற்று என்னெல்லாம் கம்ப்ளீட் ஆச்சுன்னா, யோகா முடித்தேன். அந்த 100 புஷ்அப்ஸ் வச்சேன். ஜிம் போல் 100 புஷ்அப்ஸ் வச்சேன். அந்த வந்து சரியான ஹீட்டு சென்னையில் ஏசி வாங்கி என்னோடய ரூமுக்கு மாட்டினேன். அந்த டைமில் அதை மாட்டிட்டுலாம் இருக்கும்போது தான் என்னோடய வீடியோ போடுறதுக்கான அந்த ஒரு இதை வந்து நான் மிஸ் பண்ணிட்டேன். இன்றைக்கி நான் உங்களுக்கு என்ன ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன்னா, எப்போதுமே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு விஷயத்தை நம்ம பண்ணாததுக்கு 1008 காரணம் இருக்கும். 1008 காரணங்கள் நம்ம வச்சுருப்போம். நம்ம மைண்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த காரணத்தை நம்மக்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கும். நம்ம பண்ணாததுக்கு நீ ஏன் பண்ணலன்னா இந்த காரணத்தினால பண்ணல, நீ ஏன் ஜெயிக்கலன்னு ஒருத்தர்கிட்ட கேட்கும்போது, இல்லைப்பா நான் எஃபோர்ட் போடல ஜெயிக்கலன்னு பெரும்பாலான நபர்கள் சொல்ல மாட்டாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு வந்து இந்த சூழ்நிலை சரியில்லை, அந்த சூழ்நிலை சரியில்லை, என்னை பெற்றவங்க சரியில்லை, அவங்க சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மைண்டு காரணங்களை அடுக்கிக்கிட்டே போகும். ஃபார் எக்ஸாம்பிள், ஏன் ஒரு வெற்றிகரமான வாழ்க்கையை நம்ம வாழணும், நம்ம சாதாரணமே வாழ்ந்துட்டு போனால பணம் ஒன்றும் அவ்வளோ முக்கியம் இல்லை, பணம் வந்தால் வந்து எல்லாத்தையும் செய்ய போதா அப்படின்ற மாதிரி ஒரு சில நபர்கள்லாம் வந்து டயலாக்லாம் அடிப்பாங்க. நான் அந்த மாதிரி டைலாக் அடிச்சதா ஆள் தான் வச்சுக்கோங்களேன். பணம்லாம் ஒன்றும் முக்கியம் கிடையாதுப்பா, என்னப்பா சாகும்போது என்னப்பா வரப்போகுது, 3 வேளை சோறு இருந்தால் போதும், பணத்தை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம் லைஃப்பில் அப்படின்றதான் பார்த்தீங்கன்னா என்னோட மனநிலையாக இருந்துச்சு. அதை வந்து நான் அப்படி தான் நான் எல்லாத்தையும் பேசிகிட்டு இருப்பேன். அப்போ வந்து என்னோடய குருநாதர் ஒருத்தர், அவர் என்கிட்ட வந்து கேட்டார், ஒரு சில கேள்வியெல்லாம் கேட்டார். நீ பேசுகிறதெல்லாம் ரொம்ப நல்ல விஷயம், இது வந்து ரொம்ப ஹை குவாலிட்டியாக பேசிகிட்டு இருக்க, பணன்றதை தாண்டி மனுஷங்க தான் முக்கியம், பணம் முக்கியம் கிடையாது, சாப்பாடு இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்க, ரொம்ப நல்லது தான். ஆனால் இதெல்லாம் நீ எப்போ பேசணுன்னா, திருவண்ணாமலையில் இல்லைனா ஏதோ ஒரு மடத்துக்கு போயிட்டு இந்த இல்லற வாழ்க்கை அப்படின்ற இல்லற வாழ்க்கையை விட்டுட்டு அப்பா அம்மா தாய் தந்தை கூட பிறந்தவங்க அப்புறம் கட்டின மனைவி, கல்யாணமே பண்ணாமல் இருப்பேன், நான் வந்து எல்லாரையும் விட்டுட்டு நான் இருப்பேன் அப்படின்னா இந்த பேச்செல்லாம் நீ பேசலாம். ஆனால் நீ வாழ்கிறது சாதாரண மனுஷ வாழ்க்கை. சாதாரண மனுஷ வாழ்க்கையை வாழ்ந்துட்டு துறவி மாதிரிலாம் பேசக்கூடாது. துறவி வர்றியா, எல்லாத்தையும் வந்து கம்ப்ளீட்டாக கட் பண்ணி விட்டுட்டு ஆசா பாசங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணிட்டு நீ அங்கே போறியா, ஓகே போ. விட்டுட்டு போறியா, நீ இந்த பேச்செல்லாம் பேசு. ஆனால் இங்கே ஒரு குடும்ப வாழ்க்கை வாழ்ந்துட்டு உன்னை நம்பி உன்னோட அப்பா அம்மா, உன்னோட மனைவி, இல்லை உன் கூட பிறந்தவங்க இத்தனை பேர் உன்னை நம்பி இருக்காங்க. அவங்க உன்னை சார்ந்து இருக்கும்போது இந்த பேச்செல்லாம் பேசக்கூடாது. இங்கே இருந்துக்கிட்டு, அதாவது குடும்ப வாழ்க்கையில் இருந்துக்கிட்டு ரொம்ப ஹை குவாலிட்டியாக ஆன்மீக கருத்து பேசுகிறதுலாம் பார்த்திங்கன்னா அசட்டுத்தனம். ஆன்மீகத்தில் இருந்துட்டு குடும்ப வாழ்க்கையை வாழ்கிறது வந்து அயோக்கியத்தனம் அப்படின்னு எனக்கு ரொம்ப பிடிச்ச என்னோடய குருநாதர் சொன்னார். அதை இதெல்லாம் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். நார்மல் லைஃப்பில் நம்ம இருக்கோமா, நம்மளும் வந்து நம்ம வாழ்க்கையில் காதல், கல்யாணம், அப்பா அம்மா, அந்த ஆசா பாசங்கள்லாம் நம்ம இருக்கோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு அவங்களுக்கான செட்டில்மெண்ட், அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள்லாம் நம்ம கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ஹை குவாலிட்டியான கருத்தெல்லாம் பேசணும். ஏன் பணம் சம்பாதிக்க முடியல அப்படின்றதுக்கு பணம்லாம் முக்கியம் இல்லை, எனக்கு வந்து இதுதான் முக்கியம் அதுதான் முக்கியம்னு காரணம் அடிச்சு விடாமல் ஃபோக்கஸ் பண்ணி வாழ்க்கையில் ஜெயிப்போம். நார்மல் வாழ்க்கையில் இருந்தோன்னா வாழ்க்கையில் ஜெயிச்சாகணும். ஜெயிச்சா தான் நமக்கு பிடிச்ச வாழ்க்கை நம்ம வாழ முடியும். பணம்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். தேர்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங் பணம் தான். ஃபஸ்ட்டு ஹெல்த்து, ரெண்டாவது உண்மையான மக்கள், மூணாவது பணம். இது மூணுத்தையும் சம்பாதிச்சிட்டோம்னா வாழ்க்கையில் நினச்சது எல்லாமே கிடச்சிரும். Thank you so much. திரும்ப day 17 பார்க்கலாம்.